இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரி கார்த்திகேயன். இன்று அரசம் பழம் பொடியை வந்து பார்க்கலாம். இது வந்து அரசம் பழம். அந்த பழத்தை வந்து முழுதாக வந்து நாங்கள் வந்து பதப்படுத்தி அரைச்சி இது பேக்கெட்டாக வந்து உலக மக்களுக்கு வந்து ஒரு உணவாக கொடுக்குறேன். இதனுடைய பயன்பாடுகள் என்னென்னன்றது வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆண்கள் வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்கு வந்து ஆண்மை பலம், ஆண்மையை வந்து பெருக்குவது, அதே மாதிரி உடம்பை வந்து வலிமையோடு வச்சுக்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் வந்து இதை நீங்கள் வந்து ஒரு உணவாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஜிம்முக்கெல்லாம் போகிறீங்க, ஜிம்முக்கு நீங்கள் என்னென்னமோ வந்து உடலை வலிமைப்படுத்துறதுக்கு என்னென்னமோ சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. அது மாதிரி இது மாதிரி முழுக்க முழுக்க இயற்கையானதையும் வந்து நீங்கள் வந்து ஒரு உணவாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை எப்படி சாப்பிட்லான்னு ஆண்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு அளவுக்கு எடுத்துக்கங்க, ஒரு 3 விரல் அளவில் எடுத்துங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து இனிப்பு கலந்துங்க. இனிப்பும் இதே மாதிரி நைஸாக வச்சுங்க. நைஸாக வச்சிங்கன்னு ரெண்டுத்தையும் ஒரு மிக்சிங் பண்ணிவிடுங்க. இனிப்பு என்ன இருக்குன்றதும் நான் சொல்லிடுறேன். மரபு இனிப்பு, அதாவது நாட்டு சர்க்கரை எல்லாம் பனங்கற்கண்டு நைஸ் பண்ணிக்கங்க. மிக்சியில் போட்டு அதையும் இதையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிங்கன்னா அந்த இனிப்போடு நீங்கள் வந்து அப்படியே பூஸ்ட் மாதிரி வெறும் வாயிலே சாப்பிட்லாம் ஒன்று. இல்லைனா வந்து நீங்கள் வெறும் தண்ணி சுடு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த சுடு தண்ணியை இறக்கிட்ட பிறகு இதை வந்து ஒரு 3 விரல் நீங்கள் மினிமம் சொல்கிறேன், ஒரு கிளாஸ்க்கு 3 விரல் போட்டுக்கங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா இனிப்பும் அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்களா, அந்த இனிப்பு எதையும் போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. தேவைப்பட்டால் வடிகட்டிக்குங்க. இது வந்து ரொம்ப நைஸாக இருக்காது, இது அது வடிகட்டிக்குங்க. வடிகட்டிச்சு குடிச்சு பாருங்களேன். அந்த டேஸ்ட்லாம் பயங்கரமான டேஸ்ட். அந்த டேஸ்ட்டெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கணும். இது அது ஒன்று. திருமணம் ஆகக்கூடிய ஆண் மகன்கள்லாம் கூட நான் என்னோடய உடம்பை வந்து நான் வலிமையாக வச்சுக்கணும், ஆரோக்கிய குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லா ஆண் மகனுக்கும் இருக்கும். அவங்களாம் வந்து நீங்கள் இதை வாங்கி வாங்கி சாப்பிடுங்க ஒன்று. அடுத்து வந்து பெண்களுக்கு வந்து நான் வந்து எப்படி சொல்லுவேன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு 3 வயதுலேயே இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா 3 வயதுலேயே வந்து தொடங்கிடுங்க. அரசம்பழம் பொடியெல்லாம் வந்து அப்போத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிக்குங்க. கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 14 வயதில் அவங்க வந்து வயதுக்கு வரும்போது அவங்களோட உடல் வலிமையாக இருக்கும் ஒன்று. சரி, 14 வயதில் வந்து நான் வந்து விட்டுட்டேங்க அப்படின்னும் போது சரி பரவாயில்ல, அந்த ஏஜில் இருந்தாவது நீங்கள் வந்து இதை நீங்கள் கொடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களுடைய கர்ப்பப்பை வந்து ஒரு 21 வயது திருமணம் ஆகக்கூடிய ஸ்டேஜில் வந்து அவங்களுடைய கர்ப்பப்பை வந்து நல்லா வந்து வலிமையாக இருக்கும் ஒன்று. 2 அடுத்து சரிங்க, நாங்கள் திருமணம் ஆகும்போது நாங்கள் விட்டுட்டோம், எங்களுக்கு இப்போ தான் இது வந்து இதனோட அருமை தெரிஞ்சுது அப்படின்னாலும் பரவாயில்ல. அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற அந்த ப்ரெக்னென்ட் ஸ்டேஜ் வரைக்கும் அந்த ஸ்டேஜில் வந்து அவங்களோட உடல் வந்து ஒரு வலிமையாக இருக்கும். சரி, அந்த ஸ்டேஜ்லேயும் விட்டுட்டோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வாரத்தில் ஒரு 2 நாள் ஒரு பாலில் கலந்து அது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற அந்த ஸ்டேஜில் அந்த 10 மாத காலங்கள் வந்து அவங்களோட உடல் வந்து நல்லா வலிமையாக இருக்கும். இது மாதிரி வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த மாத விலக்கில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, கர்ப்பப்பையில் கட்டி அது மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்ணும். ஏதோ வந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டா சரியாகும்னா அந்த கதைலாம் கிடையாது. தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல வந்து ஊறணும். இதெல்லாம் இயற்கையெல்லாம் வந்து பிக்கப் வந்து ஸ்லோ தான். ஆனால் அதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதனோட வலிமையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதெல்லாம் வந்து உணவாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. தேவைப்படுறவங்க இந்த அரசம் பழம் பொடி தேவைப்படுறவங்க என்னை வந்து என்னுடைய நம்பர் நான் சொல்கிறேன். 8148678065. கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். இயற்கை வாழ்க, இயற்கை உணவுகள் உற்பத்தி பெருகுக. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.